தமிழை போற்றி முழு வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நடிகர் விஜயோட தவெக கட்சிக்கு விசில் சின்னம் ஒதுக்கியிருக்கு தேர்தல் ஆணையம். இதனால் எத்தனை உயிர் போகுதுன்னு தெரியல. கோயில் திருவிழாவுக்குலாம் நம்ம போகிறப்ப வந்து 2-4 சல்லி பயலுக்கு அந்த பிபியை ஊதிட்டே வருவாங்க, பீ பீ பீன்னு. அதே நமக்கு எரிச்சலாக இருக்கும். இந்த தற்குறி கூட்டம் பூரா எலெக்ஷன் டைமில் வந்து ஒவ்வொருத்தனும் விசில ஊதிட்டு வருவாங்களே. வயசானவங்களும் நோய்வாய்ப்பட்டவங்களும் அதிர்ச்சியில் போய் சேர்ந்துருவாங்க, மூச்சு அடைச்சிரும், மன அழுத்தம் அதிகமாகும், அவ்வளவு கத்துவாங்க. நேற்று கூட பரமக்குடியில் சின்ன அறிவிச்சுட்டாங்கன்னு ஃபுல்லாக ஊதி தள்ளி இருக்காங்க. வந்து ஒரு 100 பேர் சேர்ந்து விசில் ஊதி இருக்கான். எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு 4 பேர் ஊதினாலே எரிச்சலாக இருக்கும். 100 பேர் ஊதி இருக்கியா விசில், வீ வீ வீன் வீன்னு ஊதி இருக்காங்க. பிரச்சாரத்துக்கு வரப்பெல்லாம் வந்து 100 பேர் வருவாங்க, வீடு வீடுக்கு வந்து ஊதுவாங்க. இது நினச்சாலே நமக்கு வந்து இப்பயே பயமாக இருக்குது. இல்லை வயசானவங்க நிலைமையை நினச்சாதே ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது. இதில் என்ன செய்வாங்கன்னா வீட்டு வீட்டுக்கு வர சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு விசிலை கொடுத்து விட்ருவாங்க. அது குழந்தைங்க வேறு அதை முழுங்கி தொலைச்சிருங்க. என்னென்ன செய்ய காத்திருக்காங்கன்னு தெரியல. இது மட்டும் இல்லை, இதனால இந்த விசில் சின்னத்தினால விஜய்க்கு மட்டும்தான் நல்லது. அவன் தொண்டர்களுக்கோ நிர்வாகிகளுக்கோ பொதுமக்களுக்கு பூரா கெட்டதுதான். ஏன் சொல்கிறேன்னா இவங்களுக்கே விஜய் ரசிகர்கள் என்ன செய்வாங்க, எல்லாம் சில்வண்டுக்கு தானே இருக்காங்க. பிரச்சாரத்துக்கு போவாருங்க. போகிறப்ப பொம்பளை பிள்ளை இருக்கிற இடமா பார்த்து கண்டிப்பாக விசில் அடிப்பாங்க. ஓட்டு ஓன்ட்ட கேட்கல, நான் அந்த பிளேட்டை கேட்டேன்பாங்க. இந்த மாதிரிலாம் செய்வாங்க. போலீஸ் பிரச்சனை நான் வந்து பிரச்சாரத்துக்கு தான் ஊதுனேன், நான் எந்த பிள்ளைகளையும் பார்த்து விசில் ஊதலை அப்படின்ட்டு பேசுவாங்க. இதனால் போக்சோ கேஸு, ஈவ்டீசிங் கேஸுன்னு ஒவ்வொரு தற்கொலைகள் மேலேயும் விழப்போகுது. எப்படி 100-200 பேர் மாவட்டத்துக்கு கைதாக போகிறாங்க. இது கண்டிப்பாக அடுத்து பப்ளிக் நியூசன்ஸ்னால இவங்க ஊதுற ஊதுல ஒரு தமிழ்நாடே அல்லல் பட போகுது. இதில் ஒரு தம்பி என்கிட்ட சொல்கிறாப்புல, நாங்கள் பெரிய சைஸு விசிலை கொண்டு வர போகிறோம்னு சொல்கிறாங்க. என்ன கணக்குன்னு பார்த்தா, இப்போ குக்கர் சின்னம்னா பெரிய குக்கரை வந்து வண்டியில் வச்சு கொண்டு வராங்க. பிரச்சார வண்டியில் தாமரையை பெருசாக கொண்டு வருவாங்க, உதயசூரியன் சின்னத்தை பெருசாக கொண்டு வராங்க. இப்போ பெரிய பலாப்பழத்தை வந்து ஓபிஎஸ் கூட தூக்கிட்டு போனார். அது மாதிரி இவங்க பெரிய விசிலை ஒன்று செஞ்சு அதில் ஸ்பீக்கரை மட்டும் ஊதிட்டு வர போகிறாங்க எல்லாம். ஐயோ, யார் யார் தாலியாக இருக்க போகிறாங்கன்னு தெரியலை. இவங்களுக்கு விசில் சின்னம் கிடச்சதும் கிடச்சிச்சு, ஒரு தமிழ்நாடே அல்லல் பட போய் விசிலை பல மாடலில் வர ரிலீஸ் பண்ண போகிறாங்களா. பொம்பளை பிள்ளைகள்கிட்ட ஓட்டு கேட்குறதுக்கு ஆர்டின் மாடல் விசிலாம், பசங்கிட்ட இப்போ ஓட்டு கேட்குறதுக்கு பென்ட்ரைவ் மாடல் விசிலாம். ஆனால் தற்குறிகளா, சின்னம்னா ஒரே மாடல் தான்டா இருக்கணும், ஒரே படம் தான்டா இருக்கணும். உங்களுக்கு ஈஸியான சின்னம் கொடுத்துருக்கேன், ஈஸியாக வரைஞ்சிடலாம். ஒரு ப்ரெஸ்ஸு ஒரு மையம் இருந்தால் போதும், ஈஸியாக சின்னத்தை வரைஞ்சிடலாம். 4 கோடை போட்டால் விசில் சின்னம் வந்துடும். இவங்க ஆர்டின் மாடல்லாம் விசில் சின்னத்தை கொடுக்க போகிறாங்களா? தற்குறிகளுக்கு அறிவே இல்லை. விசில் சின்னம்னா விசில் எழுதியிருப்பேன் நான். விசிலுக்கு தமிழில் என்னத்தையாவது போட்டு வைக்க போகிறாங்க தேர்தல் ஆணையம். ஓட்டை பூரா மாற்றி குத்த போகிறாங்க. விசிலுன்னு கேட்டாலே ஓட்டு போடுற மனநிலை வராது. அந்த அளவுக்கு இவங்க ஊதி தள்ள போகிறாங்க. ஒருத்தவர்லாம் மோனூரில் போட்டிருக்காப்புல, விசில் அந்த ஜனநாயகம் படம் போது வரப்போகுது, விசில் அடிச்சே எல்லாரும் வரலதே விசில் அடிச்சது இதுவரையும் படத்தில். இப்போ நான் விசிலில் கொண்டு விசில் அடிக்க போகிறேங்கிறேன். அப்போ படம் தேட்டரில் என்ன செய்ய காத்திருக்கேன் தெரியல. படம் ரிலீஸ் அன்னைக்கு படம் வராது. பிப்ரவரி மாதம் சென்சர் ஆக கிடைக்க பிப்ரவரி மாதத்தே தேர்தல் அறிவிச்சிருவாங்க, படத்தை ஊதி மூடிடுவாங்க, படம் ரிலீஸ் பண்ண போகிறது இல்லை. இவங்க கனவுல அதாகி போகும். ஆனால் விசில் சின்னத்தினால உண்மையிலே தமிழ்நாட்டுக்கு ஆபத்து, தமிழக மக்களுக்கு ஆபத்து, இவங்களுக்கும் ஆபத்து. அதே உண்மை, யதார்த்த உண்மை இதே. தமிழை போற்றி.